ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி விரும்பி உண்ணலாம் சேனலில் வாயில் வச்ச உடனே அப்படியே கரையிற மாதிரி பாசிப்பருப்பில் ஹல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கோங்க. இதில் பாசிப்பருப்பு அரைக்கப்பளவு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். பருப்போட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துருங்க. அடுத்து பருப்போட வாசனை வந்து கமகமன்னு வரும், அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துருங்க. வறுத்து எடுத்துட்டு இதை வந்து நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம தண்ணி ஊற்றி பருப்பை நல்லா அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து தண்ணி வந்து நாலு கப் அளவு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா தான் நமக்கு பருப்பு நல்லா குழஞ்சி வேகும். இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வெயிட் வச்சு கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு விசில் விடுங்க. அஞ்சு விசில் விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா பருப்பு வந்து நமக்கு நல்லாவே மசிஞ்சு வெந்திருக்கும். பருப்பை நல்லா நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். பருப்பு சூடாக இருக்கும் போதே நம்ம நல்லா மசிச்சு விட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லாவே மசிஞ்சு வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நம்ம பருப்பை மசிச்சு விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் வந்து கால் கப் அளவு நம்ம நெய்யும் எண்ணெயும் கலந்த மாதிரி எடுத்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் நம்ம கலந்து எடுக்கும்போது தான் நமக்கு வந்து ஹல்வா வந்து ரொம்ப இறுக்கம் இல்லாமல் இருக்கும். அதனால இந்த அளவில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து முந்திரி பருப்பு சேர்த்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் பாதாம், திராட்சை இதெல்லாம் சேர்க்கணுன்னா நல்லா சேர்த்துக்குங்க. இப்போ இதில் வந்து நம்ம அந்த எண்ணெய் நெய்யிலே வந்து நம்ம மசிச்சு வச்சிருந்த பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்துட்டு நம்ம கைவிடாமல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம கிளறி விடும்போது அந்த பருப்பு வந்து அந்த எண்ணெய் நெய்யிலே வந்து நல்லாவே வந்து வேகும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் இன்க்ரீடியன்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான். ஆனால் ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ பருப்பு பார்த்தீங்களா, நம்ம ஊற்றி வச்சிருந்த எண்ணெய் நெய்யிலே நல்லா வெந்துடும். இப்போ அடுத்து வந்து நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் நாலு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப் சுகர் சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிடுங்க. பவுட்ரு பண்ண சுகரை வந்து நம்ம அப்படியே இதில் சேர்த்து விட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம சேர்த்து கலக்கும்போது நமக்கு ஏலக்காய் வாசனை எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ இந்த பவுடர் சுகரை சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருந்த சுகர் பவுடரோட பருப்பு சேர்ந்து நல்லா வேகட்டும். இந்த ஹல்வா வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்கும் போதெல்லாம் நம்ம சட்டுன்னு செஞ்சு சாப்பிட்றலாம் இதை. இப்போ இதில் வந்து நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்குங்க. ஹல்வான்றதுனால நான் வந்து ரெட் கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்படலை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ ஃபுட் கலர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹல்வானாவே நம்ம கைவிடாமல் கொஞ்சம் நேரம் கிளறணும். ஆனால் இந்த ஹல்வாக்கு வந்து ரொம்ப கட்டிலாம் பிடிக்காது. அதனால நீங்கள் வந்து கிளறி விட்டிங்கன்னா போதும். நான்ஸ்டிக்கில் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நம்ம கிளறும்போது ரொம்ப கிளாஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்களா, நமக்கு வந்து பேனில் ஒட்டாமல் வருது. இந்த பக்குவம் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு ஹல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி, நெய்ச்சோறு, தேங்காய் சோறுலாம் செய்யும்போது இந்த ஹல்வா வந்து ஸ்வீட்காக செய்யுங்க, நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஃபைனலாக ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு விரும்பி உண்ணலாம் சேனலை லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.